வணக்கம். தீட்டு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தீட்டுல பல வகை இருக்கு. பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு, அதே சமயம் ஒரு குழந்தை, பெண் குழந்தை வந்து ஏஜ் அட்டன் பண்ணா அந்த தீட்டு, அதே சமயம் மற்றவங்களுடைய இறப்புல கலந்துகிட்டா வர தீட்டு, இப்படி ஏகப்பட்ட வகைகள் இருக்கு. இதுக்கெல்லாம் எதுக்கு சார் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்? இதெல்லாம் இல்லாம இருந்தா என்ன, அதுவும் அவங்களும் ஒரு மனுஷங்க தானே அப்படின்னு. அப்படி கிடையாது. இது ஆக்சுவலா வந்து அவங்களுடைய நல்லதுக்காக நம்ம பண்றது. இப்ப வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஆண் குழந்தையாக இருந்தா 30 நாளைக்கு தீட்டு உண்டு, பெண் குழந்தையாக இருந்தா 45 நாட்களுக்கு தீட்டு உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆண் குழந்தையாக இருந்தால் அந்த ஆண் குழந்தையாக இருந்ததுன்னா எதுக்கு 30 நாள் அப்படின்னா, ஆண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த உடம்பு வந்து நார்மலைஸ் ஆகிறதுக்கு ஒரு கொஞ்ச நாள்லயே முடிஞ்சு போயிடும், சீக்கிரமா முடிஞ்சிடும். ஆனா அதே சமயம் பெண் குழந்தைகளுக்கு 45 நாட்கள் கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, அந்த குழந்தைகளுடைய, ஆனா அதுக்கப்புறம் 60 வருஷமோ 50 வருஷமோ அவங்க வாழக்கூடிய வாழ்நாள் முழுவதும் எந்த விதமான சங்கடமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு கொஞ்சம் விஷயத்த அந்த தாய்மாருக்கு உணவு வகையில கொஞ்சம் போஷித்து செயல்படுவாங்க, போஷிக்கக்கூடிய வகையில இருக்கும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெண், ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த பெண்ணை, அந்த பெண் சாப்பிடுவதை கணவனே பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை அந்த பெண்ணுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி சமயம் பொழுது அந்த பெண் சாப்பிடுவதை அடுத்தவர்கள் பார்த்தா ஒரு விதமான கண் திருஷ்டி அப்படிங்கிறதுனாலதான் அந்த காலத்துல அவாய்ட் பண்ணாங்க. இதை வந்து இப்ப யாரும் கேட்கறது கிடையாது. தீட்டுனால என்னமோ நாங்களும் வந்து சாதாரண மனுஷங்க தானே. என்னோட கசினே சொல்லுவாங்க, நாங்க இல்லாட்டினா நீங்க எப்படா வந்திருப்ப அப்படின்ட்டு. நீங்க இல்லாம நாங்க வந்தது கிடையாது. ஆனா உங்களுடைய பாதுகாப்புக்கு தான் இந்த தீட்டுங்கிறதையே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சு சொன்னாங்க. தீண்டல் அப்படிங்கிறது தான் தீட்டுன்னு வந்தது. தீண்டல்னா தீண்டத்தகாத நேரம் அப்படின்ட்டு அர்த்தம். உடனே இது வந்து தீண்டாமைங்கிற கணக்குல கொண்டு போகக்கூடாது. எந்த காலத்திலையும் எந்த நாட்கள்லையும் யாருக்கும் எதிராக நம்ம இந்து தர்மம் தீண்டாமையை கடைபிடித்தது கிடையாது. மனிதர்கள் அதை ஃபாலோ பண்ணியிருக்கலாம், ஆனா தீண்டாமைங்கிறது வந்து இந்து தர்மத்துல கிடையவே கிடையாது. இன்னைக்கு அதை வச்சு காசு பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ தீண்டல் அப்படிங்கிறது வந்து அந்த குறிப்பிட்ட நபரின் ஆரோக்கிய பேணுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட விஷயம்தான். அதனால தீண்டல்ங்கிறது வந்து கெடுதல் கிடையாது. பல வகை தீட்டுகள் இருக்கு. அதை பத்தின விவரங்களை மற்றொரு வீடியோல பார்ப்போம்.